ஹாய் மீ, சாப்பாடு ரெடியா? சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. ரெடி ரெடியா சாப்பாடு தரீங்களா? ஓகே ஓகே, என்ன ஸ்பெஷல் கொண்டு வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் வந்து டிஃபன் வந்து சாப்பிட போகிறேன். அது என்ன ஸ்பெஷல்னு கரெக்டாக பார்க்கலாம். வாங்க வாங்க, சாப் சாப்பாடு ரெடி. ஐ, சாப்பாடு ரெடியா? வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். மம்மி என்ன ஸ்பெஷலு சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல்? வாவ், கூலா? வாவ், இது என்ன ஸ்பெஷல்? எறா பொரியல், ஆனியன் தண்ணி. இன்னைக்கு ஒரு கட்டு கட்டு வர வேண்டியதான். Super super. Hi friend, சாப்பிடலாம். மக்களே, சூப்பர் சாப்பாடு. வாவ், அருமையான சாப்பாடு. எறா பொரியல், வெந்நீர், பாருங்க, கூழ். Super super. கருவேப்பிள்ளை, வெங்காயம், ஃப்ரெண்ட்ஸ், தயிர், உப்பு, சாப்பாடு.
ஆனியன் எல்லாமே போட்டிருக்காங்க. கேவுருக்கூழ் சரியா? அடுத்து அதுக்கு எறா பொரியல். இந்த எறா பொரியல் ஸ்பெஷல் வந்து வீடியோ போட்டிருக்கேன் ஷார்ட்டில், பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் வாங்க. கருவேப்பிலை நிறையா போட்டால் வாசமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுக்கு தான் கருவேப்பிலை நிறையா போடணும். இப்போ இது சூடான பொருள், இது குளிர்ச்சியான பொருள். ரெண்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எனக்கு பத்தாது, இன்னும் ஒன்று இன்னொரு குண்டா வேணும். அப்படியே கூலாக புது புது புதுசு புதுன்னு உள்ளே போகுது மெட்ராஸ் வெயிலுக்கு இல்லைங்களா? அதுக்கேற்ற வெந்நீர் இங்கே பாருங்கள். அதாவது இது கூலாக சாப்பிட்றோம் இல்லையா, பக்கத்தில் வெந்நீர் வச்சு கூட நல்லது. வெந்நீர் வந்து காய்ச்சி வெந்நீர் சும்மா வெது வெதுப்பாக வச்சுக்கோங்க இந்த டிஷ்ஷு சாப்பிடும்போது. அப்புறம் இதுக்கு கருவாடு எல்லாம் சாப்பிடுவாங்க. நான் வந்து திங்கிங் ஸ்பெஷல் எறா எறா பொரியல் அருமையாக இருக்குது. இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பராக நிம்மதியாக நிறைய கூழ் சாப்பிடுங்க. இதை வந்து கட்டியாகவும் வச்சு சாப்பிடலாம். இதை வந்து இப்படி கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சு நம்ம எது உங்களுக்கு பிடிக்குதோ, குழம்பு இருந்தால் எறா குழம்பு இருந்தால் எறா பொரியல் சரியா? இதை ஃபாலோ பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க. வயிறுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்குது. இந்த காம்பினேஷனுக்காக வேண்டிய அங்கே பூண்டு நிறைய பூண்டு வந்து உரிச்சு எறா பொறிக்கையில் அதில் போடணும். இந்த பூண்டு சாப்பிடாதவங்களே இருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். அதே கருவேப்பிலை சாப்பிடாதவங்க நிறைய கருவேப்பிலை உருவி அந்த எறாவில் போடணும். இவ்வளோ கருவேப்பிலை கூட போட்டுருக்காங்க, ஒரு கூட கீழே போட மாட்டீங்க. அழகாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இது ஸ்கூலோட ஸ்பெஷல்.
எறா சும்மா அதிலி பிதிலியாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா பூண்டு உள்ளது நசுக்கி வச்சுக்கணும். எறா வறுக்கும் போது கருவேப்பிலை உள்ள உருவி வச்சுக்கணும். எறாவில் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.